தேய்பிறை அஷ்டமி அன்று சொல்ல வேண்டிய காலபைரவர் போற்றி. ஓம் காலபைரவனே போற்றி. ஓம் லோக வல்லபனே போற்றி. ஓம் காளிநாயகனே போற்றி. ஓம் kali பிரியனே போற்றி. ஓம் வெள்ளி உடையோனே போற்றி. ஓம் பூதங்களுக்கு தலைவனே போற்றி. ஓம் தீர்த்தராசனே போற்றி. ஓம் புனிதமானவனே போற்றி. ஓம் தேவர்களின் தலைவனே போற்றி. ஓம் தனம் தருபவனே போற்றி. ஓம் கால பைரவா பைரவா போற்றி. ஓம் நதிகளின் புண்ணியனே போற்றி. ஓம் புகழ் உடையானே போற்றி. ஓம் செல்வமே போற்றி. ஓம் பவ்ய பிரியனே போற்றி. ஓம் ஆசையை ஒழிப்பவனே போற்றி. ஓம் பரமாத்மா ஆனவனே போற்றி. ஓம் மல்ல பிரியனே போற்றி. ஓம் மணிவே போற்றி. ஓம் ரம்மிய மூர்த்தியே போற்றி. ஓம் மனங்களின் தலைவனே போற்றி. ஓம் சித்தாந்த வல்லபனே போற்றி. ஓம் சதியின் கேசவனே போற்றி. ஓம் எல்லாம் ஆனவனே போற்றி. ஓம் எங்கள் நாயகனே போற்றி. ஓம் வீரனே போற்றி. ஓம் காளிநாதனே போற்றி. ஓம் சிறந்த புருஷானவனே போற்றி. ஓம் யோகத்தின் தலைவனே போற்றி. ஓம் ஆத்மாவில் உள்ளவனே போற்றி. ஓம் நாகராஜனே போற்றி. ஓம் தினகரனே போற்றி. ஓம் தயே போற்றி. ஓம் தீரனே போற்றி. ஓம் சர்வமும் ஆனவனே போற்றி. ஓம் அன்பின் வளர்ச்சியே போற்றி. ஓம் ஈஸ்வரனின் தோற்றமே போற்றி. ஓம் பூத விநாசகனே போற்றி. ஓம் வடிவே போற்றி. ஓம் மந்தரசனே போற்றி. ஓம் மொழி சேர்க்கையே போற்றி. ஓம் அமர பிரபுவே போற்றி. ஓம் விருப்பங்களின் தலைவா போற்றி. ஓம் பிரஜாபதியே போற்றி. ஓம் சிந்து நதி தலைவனே போற்றி. ஓம் சூரியபதியே போற்றி. ஓம் ஆரதிப்பவனே போற்றி. ஓம் விருட்சம் அளிப்பவனே போற்றி. ஓம் தைத்தேஸ்வரனே போற்றி. ஓம் காளிகாதனே போற்றி. ஓம் கோரநாதனே போற்றி. ஓம் தலைச்சடை உடையோய் போற்றி. ஓம் இயக்கத்தின் காரணனே போற்றி. ஓம் மகா தபசியே போற்றி. ஓம் ஒளிச்சுடரே போற்றி. ஓம் தயை உடையாய் போற்றி. ஓம் தனேஸ்வரனே போற்றி. ஓம் நதிகளின் தலைவனே போற்றி. ஓம் அன்பின் இருப்பிடமே போற்றி. ஓம் வேதங்களுக்கு தலைவனே போற்றி. ஓம் பூபதியே போற்றி. ஓம் தர்மத்தின் தலைவனே போற்றி. ஓம் அறிவின் வடிவே போற்றி. ஓம் மல்லகாயே போற்றி. ஓம் மனத்துக்கு அரசே போற்றி. ஓம் மகாவீரியனே போற்றி. ஓம் வனப்பிரபுவே போற்றி. ஓம் சிந்தையே போற்றி. ஓம் ரவிகதியே போற்றி. ஓம் சித்தி அளிப்பவரே போற்றி. ஓம் பிரபாகரனே போற்றி. ஓம் திவாகரனே போற்றி.
ஓம் காளிநந்த வர்ணனே போற்றி. ஓம் கானந்தகனே போற்றி. ஓம் தரணிக்கு அதிபதியே போற்றி. ஓம் பரணிக்கு அதிபதியே போற்றி. ஓம் அணுவிலும் உள்ளவனே போற்றி. ஓம் சூரியனே போற்றி. ஓம் செல்வ கோடானே போற்றி. வள்ளலே போற்றி. மந்திர வடிவனே போற்றி. ஓம் பரம்பொருளே போற்றி. ஓம் பலமுடையவனே போற்றி. ஓம் பூத நாயகனே போற்றி. ஓம் மோதக பிரியனே போற்றி. ஓம் மேதா பிரியனே போற்றி. ஓம் மந்திர தலைவனே போற்றி. ஓம் மல்லிகா சுந்தரமானாய் போற்றி. ஓம் யாமமானவனே போற்றி. ஓம் இலக்கு மீதரனே போற்றி. ஓம் உக்ரமானவனே போற்றி. ஓம் சுராதீசனே போற்றி. ஓம் சேவா பிரியனே போற்றி. ஓம் சாகரனே போற்றி. ஓம் நாத பிரியனே போற்றி. ஓம் வீரவந்தியே போற்றி. ஓம் காளியின் தலைவனே போற்றி. ஓம் கணமூர்த்தியே போற்றி. ஓம் ஜனகனே போற்றி. ஓம் யாக புருஷனே போற்றி. ஓம் திடமானவனே போற்றி. ஓம் தீட்சகரனே போற்றி. ஓம் தீனங்களை காப்பவனே போற்றி. ஓம் தீர்க்க தலைவனே போற்றி. ஓம் வெற்றிகளை தருபவனே போற்றி. ஓம் பார்வதிநாதனே போற்றி. ஓம் பலபத்ரனே போற்றி. ஓம் பூதசேனே போற்றி. ஓம் மோகனனே போற்றி. ஓம் மந்திரமே போற்றி. ஓம் கைமாலை அணிந்தவனே போற்றி. ஓம் சகலமும் அருள்பவனே போற்றி. ஓம் சப்த வடிவமே போற்றி. ஓம் கற்பக தருவே போற்றி. ஓம் குதிரை தலைவனே போற்றி. ஓம் சேவிக்கப்படுவோனே போற்றி. ஓம் இனிய பேச்சுடையவனே போற்றி. ஓம் பீதி அகற்றுபவனே போற்றி. ஓம் தேவ முதல்வனே போற்றி. ஓம் காளியின் தனமே போற்றி. ஓம் என்றும் இருப்பவனே போற்றி. ஓம் கருணை கடலே போற்றி. ஓம் காப்பவனே போற்றி. ஓம் காரியத்தின் தலைவனே போற்றி. ஓம் திவாகரனே போற்றி. ஓம் அறக்கடவுளே போற்றி. ஓம் பூமிக்கு அரசே போற்றி. ஓம் காசிக்கு தலைவனே போற்றி. ஓம் பார்வதி ரமணனே போற்றி. ஓம் காலதேசம் கடந்தவனே போற்றி. ஓம் முக்குணம் உருவே போற்றி. ஓம் மூவிலகிற்கு அரசே போற்றி. ஓம் மேதாவியே போற்றி. ஓம் மாலத்தி நாயகா போற்றி. ஓம் உமையொரு பாகமே போற்றி. ஓம் செல்வ நாயகனே போற்றி. ஓம் சாதனனே போற்றி. ஓம் இனிமையின் உருவே போற்றி. ஓம் இனிப்பினை அருள்பவனே போற்றி. ஓம் அகர முதல்வானே போற்றி. ஓம் பைரவனே போற்றி. ஓம் பலிப்பிரியனே போற்றி. ஓம் kali இதய ஞானமே போற்றி. ஓம் வாட்டமில்லா முகத்தவனே போற்றி. ஓம் மக்கள் நோய் தீர்ப்பவனே போற்றி. ஓம் காப்புடையாய் போற்றி. ஓம் வரங்கள் மிகுந்தும் தருபவனே போற்றி. ஓம் பகலோனே போற்றி. ஓம் செல்வம் அறுப்பவனே போற்றி. ஓம் தீரருக்கு இறைவனே போற்றி. ஓம் நதீஸ்வரனே போற்றி. ஓம் பார்வதியின் இதய நாதனே போற்றி. ஓம் பலம் தருபவனே போற்றி. ஓம் ஆதியானவனே போற்றி. ஓம் ஈடும் இணை இல்லாதவனே போற்றி. ஓம் மந்திர நாயகனே போற்றி. ஓம் மாலதி பூ விரும்பவனே போற்றி. ஓம் மாயை ஆனவனே போற்றி. ஓம் நாவின் சுவையே போற்றி. ஓம் கோரியதை கொடுப்பவனே போற்றி. ஓம் சூளம் ஏந்தியவனே போற்றி. ஓம் விளக்காய் ஒளிப்பவனே போற்றி. ஓம் பிறப்பை அழிப்பவனே போற்றி. ஓம் பெருவாழ்வு அளிப்பவனே போற்றி. ஓம் பிழைகளை பொறுப்பவனே போற்றி. ஓம் ஞான்முகன் தலைவனே போற்றி. ஓம் சராச்சரமுடையவனே போற்றி. ஓம் மக்களின் தலைவனே போற்றி. ஓம் இதயநாதனே போற்றி. ஓம் தாவரம் ஆனவனே போற்றி. ஓம் தவ தெய்வமே போற்றி. ஓம் செல்வ ஒளியானே போற்றி. ஓம் பூமிநாதனே போற்றி. ஓம் பார்த்தது அதனால் பூஜிக்கப்பட்டவனே போற்றி. ஓம் தூயவனே போற்றி. ஓம் வணங்குவதற்குரியவனே போற்றி. ஓம் ஒளியின் ஓசையே போற்றி. ஓம் உயர்வுகள் தருபவனே போற்றி. ஓம் மானமுடையாய் போற்றி. ஓம் கோள்களின் தலைவா போற்றி. ஓம் சிற்றின்பம் அற்றவனே போற்றி. ஓம் மேன்மைக்கு உரியவனே போற்றி. ஓம் திறமைச்சாலியே போற்றி. ஓம் காங்கேயன் தந்தையே போற்றி. ஓம் நிறைவினை தருபவனே போற்றி. ஓம் தெய்வத்தின் தெய்வமே போற்றி. ஓம் தீமைகளை அழிப்பவனே போற்றி. ஓம் அற்புத உருவே போற்றி. ஓம் வழி நடத்துபவனே போற்றி. ஓம் அழகிய வடிவானவனே போற்றி. ஓம் ஆனந்த சிலையே போற்றி. ஓம் அடியாந்த காவலனே போற்றி. ஓம் மகாநாதனே போற்றி. ஓம் யமி தேவனே போற்றி. ஓம் ஓங்கியவனே போற்றி. ஓம் நினைத்ததை தருபவனே போற்றி. ஓம் கங்காதரனே போற்றி. ஓம் சதிநாதனே போற்றி. ஓம் நிம்மதி அருள்பவனே போற்றி. ஓம் உன்னத தெய்வமே போற்றி. ஓம் காளிக ரமணனே போற்றி. ஓம் கண முதல்வனே போற்றி. ஓம் நாதங்கள் உள்ளவனே போற்றி. ஓம் தலச்சேதியே போற்றி. ஓம் செல்வராசனே போற்றி. ஓம் உலகநாதனே போற்றி. ஓம் பாண்டவனே போற்றி. ஓம் பூதங்கள் உடையவனே போற்றி. ஓம் தக்கன் தருபவனே போற்றி. ஓம் தர்மத்தின் தலைவனே போற்றி. ஓம் மகேஷனே போற்றி. ஓம் மனம் அருள்பவனே போற்றி. ஓம் மானியத்த தலைவனே போற்றி. ஓம் வெற்றி நீசனே போற்றி. ஓம் பாராட்டுக்குரியவனே போற்றி. ஓம் திவ்ய மாணவனே போற்றி. ஓம் தேவர்களின் தலைவனே போற்றி. ஓம் கொற்றை குடையோனே போற்றி. ஓம் நீதி பூசுபவனே போற்றி. ஓம் வீர தலைவனே போற்றி. ஓம் நாகர் இறைவனே போற்றி. ஓம் உலகினை காப்பவனே போற்றி. ஓம் மோகமானவனே போற்றி. ஓம் மந்திரனே போற்றி. ஓம் மல்லனே போற்றி. ஓம் உலகை காப்பவனே போற்றி. ஓம் உயிரினும் உயிரே போற்றி. ஓம் வன வடிவானவனே போற்றி. ஓம் கருணையின் கடலே போற்றி. ஓம் தேவர்கள் வணங்கும் தெய்வமே போற்றி. ஓம் உடைமைகள் தருபவனே போற்றி. ஓம் தேவர்களின் தலைவனே போற்றி. ஓம் குருரனே போற்றி. ஓம் ஆனந்தம் தருபவனே போற்றி. ஓம் ஆசைகளை அற்றவனே போற்றி. ஓம் வில்லும் வாளும் உடையவனே போற்றி. ஓம் வில்லிபுத்தூரானே போற்றி. ஓம் தாமிரமே போற்றி. ஓம் குணமெனும் குன்றே போற்றி. ஓம் பூ இதழில் பிறந்தவனே போற்றி. ஓம் செல்வமுடையாய் போற்றி.
ஓம் விண்ணவர் தலைவனே போற்றி. ஓம் பூமியை காப்பவனே போற்றி. ஓம் நாகராசனே போற்றி. ஓம் பூமச்சேனனே போற்றி. ஓம் சர்க்குணனே போற்றி. ஓம் அனைத்து மாணவனே போற்றி. ஓம் மோட்சம் அளிப்பவனே போற்றி. ஓம் கண்களின் ஒளியே போற்றி. ஓம் கனக மாமினியே போற்றி. ஓம் அன்பருக்கு அன்பே போற்றி. ஓம் அனைவருக்கும் அருள்பவனே போற்றி. ஓம் செல்வத்தின் நிதியே போற்றி. ஓம் தத்துவ தலைவனே போற்றி. ஓம் குருநாதனே போற்றி. ஓம் ஈசனே போற்றி. ஓம் காமத்தை வென்றவனே போற்றி. ஓம் பழங்களை ஏற்பவனே போற்றி. ஓம் வெற்றி அடைந்தவனே போற்றி. வெற்றியின் காரணமே போற்றி. ஓங்கார உருவே போற்றி. மனதை வென்றவனே போற்றி. ஓம் பூவடி வானவனே போற்றி. ஓம் ஸ்ரீமானே போற்றி. ஓம் தலைவனே போற்றி. ஓம் முதல்வனே போற்றி. ஓம் நாகத் தலைவனே போற்றி. ஓம் பயங்கர வடிவமானவனே போற்றி. ஓம் மஞ்சளாயனே போற்றி. ஓம் மேதாவியே போற்றி. ஓம் மோட்சம் காப்பவனே போற்றி. ஓம் சொர்ணம் கொடுப்பவனே போற்றி. ஓம் ராமனே போற்றி. ஓம் வேணு பிரியனே போற்றி. ஓம் சித்தரில் உள்ளவனே போற்றி. ஓம் திருமாளிகை தேவனே போற்றி. ஓம் சச்சிதனனே போற்றி. ஓம் சூரர்களின் தலைவனே போற்றி. ஓம் பூதங்களின் தலைவனே போற்றி. ஓம் வெற்றி செல்வனே போற்றி. ஓம் விசிஷ்டனே போற்றி. ஓம் ஞானமே போற்றி. ஓம் உயிர்களுக்கு இறைவனே போற்றி. ஓம் உயிர்களை தாங்குபவனே போற்றி. ஓம் டங்க நாயகனே போற்றி. ஓம் சமநிலையானவனே போற்றி. ஓம் எங்கும் நிறைந்தவனே போற்றி. ஓம் செல்வத்துக்கு அரசே போற்றி. ஓம் பூமியை காப்பவனே போற்றி. ஓம் பராத்தனை காத்தவனே போற்றி. உம் கோவிலை காப்பவனே போற்றி. ஒளி வீச மொழியே போற்றி. ஓம் தியானத்தின் தலைவா போற்றி. ஓம் தூய தீபம் ஏற்றுபவனே போற்றி. ஓம் தேனும் பழமும் ஏற்பவனே போற்றி. ஓம் முழுமுதல் பொருளே போற்றி. ஓம் வேள்வி பொருளே போற்றி. ஓம் வாம வல்லபனே போற்றி. ஓம் சகலகலா வல்லபனே போற்றி. உம் அன்பின் ஊற்றே போற்றி. உம் ஏழைகளின் துணையே போற்றி. உம் இரக்கம் மில்லானே போற்றி. ஓம் கம்பீரமானவனே போற்றி. ஓம் ஒளி பிழம்பே போற்றி. ஓம் குமரனே போற்றி. ஓம் விருத்தனே போற்றி. ஓம் உலக நாயகனே போற்றி. உயிர்களின் நாதனே போற்றி. வேள்வி தலைவனே போற்றி. ஓம் பள்ளி அணைய பரனே போற்றி. உம் தலத்தின் தலைவனே போற்றி. ஓம் தனச்செயனே போற்றி. உலக பிரியனே போற்றி. உம் பழம்பொருளே போற்றி. ஆண்களின் தலைவனே போற்றி. ஓம் பலிப்பிரபுவே போற்றி. உம் மகத்தானவனே போற்றி. உம் எண்ணத்தின் எண்ணமே போற்றி. உம் மதுரனே போற்றி. உம் மூல முதல் ஆனவனே போற்றி. வேள்வியின் இறைவா போற்றி. வளங்களின் தலைவா போற்றி. உம் குளிர்ச்சியே போற்றி. உம் வீரை தலைவா போற்றி. உம் காக்க பிறந்தவனே போற்றி.
ஞானமயமே போற்றி. ஓம் சித்தராசனே போற்றி. ஓம் நீரால் பூஜிக்கப்படுவோனே போற்றி. ஓம் சிவனே போற்றி. ஓம் கடலரசனே போற்றி. ஓம் கருணை கடலே போற்றி. ஓம் பனிமலை அரசே போற்றி. ஓம் இமயதரசே போற்றி. ஓம் எங்களின் சிந்தையே போற்றி. ஓம் மோகமூர்த்தியே போற்றி. மானம் காப்பவனே போற்றி. ஓம் மனோகரனே போற்றி. சயசய ஒளியே போற்றி. ஓம் பலிதானம் விரும்புபவனே போற்றி. பாவங்களை போக்குவனே போற்றி. ஓம் திருவடி முதலே போற்றி. உம் உலக நாயகனே போற்றி. உன் செல்வ பிரியனே போற்றி. ஓம் பூ அழகனே போற்றி. உம் எங்கும் நிறைபவனே போற்றி. உம் உயிர்களின் உயிரே போற்றி. ஓம் முக்கண் சுடரே போற்றி. ஓம் தூய சித்தமே போற்றி. ஓம் பரமானந்தமே போற்றி. மகாபலமுடையவனே போற்றி. தெய்வ கடலே போற்றி. ஓம் பேரொளியின் பேரொளியே போற்றி. ஓம் திரைவிளையாட்டு உடையவனே போற்றி. ஓம் பாலனே போற்றி. ருத்ரனே போற்றி. கபலனே போற்றி. கொற்றை கொடையோனே போற்றி. வெற்றி அளிப்பவனே போற்றி. தங்கேசனே போற்றி. உம் நிலையான ஞானமே போற்றி. மலர்களின் மனமே போற்றி. ஓம் செல்வம் தருபவனே போற்றி. ஓம் பூமியின் கேள்வனே போற்றி. உம் ஆத்ம நாயகனே போற்றி. உம் பக்திக்குரியவனே போற்றி. உம் பலிராசனே போற்றி. உம் அகந்தை அழிப்பவனே போற்றி. உம் மகேஸ்வரனே போற்றி. மங்களநாதனே போற்றி. உம் பிச்சை ஏற்றவனே போற்றி.